யாரெல்லாம் விளையாட்டுல அதிக ஈடுபாடு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஈவினிங்ல ஸ்பெஷலா அவங்கள வந்து ப்ராக்டிஸ் பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் கோப்பை அது மாதிரிலாம் நடக்குது. வேலூர்ல நடந்துச்சு. அதுல வின் பண்ணவங்கள அப்புறம் சென்னை போனாங்க. நம்ம பள்ளியில கூட பள்ளி அளவுல முதல்ல நடத்தணும், அப்புறம் கம்மன்பேட்டை போனாங்க. அதுக்கப்புறம் அது மழையினால அப்படியே நிறுத்திட்டாங்க.
எல்லாத்தையும் ஒவ்வொரு ஒன்றிய வாரியாக கொடுத்துருக்காங்க. kaniyambadi ஒன்றியம் மொத்தம் நாங்கள் கமான்பேட்டைக்கு போனோம். அங்கே வந்து ஒரு ஆறு ஏழு விதமான போட்டி வச்சாங்க. அது வந்து பாப்பா வந்து லாங் ஜம்ப் ரெண்டாயிரத்துல இருந்து நானூறு ஃபர்ஸ்ட் வந்து kaniyambadi யூனியன்ல மொத்தம் அறுபத்தி நாலு பள்ளி, அதுல ஃபர்ஸ்ட் வந்து. அடுத்து பேருந்துல கூப்பிடுறான்னு சொல்லியிருக்காங்க. இது நடந்து ஒன்னே கால் மாசம் சொல்றாங்க. ஒரு மாசம் மேல ஆயிடுச்சு, ஒரு மாசம் மேல ஆயிடுச்சு. அது மாதிரி மழை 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 தண்ணின்னு அப்படியே நின்று. சரி, வேற நாங்கள் வாங்கி அதுக்கு ஒரு மெடல் கொடுத்துட்டாங்க. வேலூர் மாவட்டம் மாதிரி இது நாள் போயினே இருக்குதுன்றதுக்காக நான் இன்னைக்கு அதை கொடுத்துட்றேன். அடுத்து என்னைக்கு வந்து மாவட்டம் கூப்பிடுறாங்களோ அங்கே போய் ஜெயிச்சோம்னா தனியாக அவங்க கலெக்டர் கொடுப்பாங்க. இப்போ இது வந்து ஏற்கனவே கொடுத்து அனுப்பிட்டாங்க. இது நாலு மணிக்கு, அதாவது காலையில் பதினொரு மணிக்கு பன்னெண்டுக்கெல்லாம் முடிஞ்சுது. இது நாலு மணிக்கு தான் எங்கிட்ட கொடுப்பாங்க. இவங்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. இல்லைன்னா அவங்களே அவங்க கழுத்துல போட்டு அனுப்பிச்சு கொடுப்பாங்க. இது நான் போய் வாங்கிட்டு வந்தேன். நம்ம பள்ளி அதில் வந்து ஒரு ப்ரைஸ் வாங்கிட்டு வந்தாங்க. பார்த்தீங்கன்னா கதை கூறுதல்ல தேசிகா வந்து ஃபர்ஸ்ட். ஏது ஃபர்ஸ்ட் வந்தான் கூப்பிடுற அப்புறம் உட்காரு, முதல்ல அறிவிப்பு பண்ணிட்டேன் உட்காரு. அடுத்தது தமிழ் பாடல்ல வந்து பாட்டு பாரத்துல லித்திகா ஃபர்ஸ்ட். மெல்லிசை பாடல்ல நேகா ஃபர்ஸ்ட். ஆனா தேசிகா பாருங்க, திங்கக்கிழமை சாயங்காலம் தான் அந்த கதையை சொன்னாது. தெரிஞ்ச கதை தான். திங்கக்கிழமை சாயங்காலம் மூணு மணிக்கு தான் கூப்பிட்டு அந்த கதையை பாதி கதையை சொல்லி அனுப்பிச்சேன். மறுநாள் கேட்டேன், அதுல யாருக்குமே தொண்ணூறு பர்சன்ட் சொல்லிச்சு கதையை. திரும்ப அன்னைக்கு பாதி கதையை சொன்னேன். திரும்பவும் புதன்கிழமை சொன்னேன். அவ்வளவுதான். அவங்க திரும்ப திரும்ப கேட்கறாங்க கதையை.
முழுசா ரெண்டு தடவை
அப்ப கூட அது சரளமா அப்படியே சொன்ன மாதிரி அப்படியே வார்த்தை போட்டுனே இருந்துச்சு பாருங்க.
ஆமா, நம்ம எதுனா சொன்னா கூட அது எடுத்துக்கிறது இல்ல, அவ சொல்றதுதான்.
அதுதான் அதே சில வார்த்தைகள் உள்ள சேர்த்து போட்டு உடனே அங்கேயே கை தட்ட ஆரம்பம்.
ஆமா ஆமா.
அப்படியே தெரிஞ்சு போச்சு எனக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் அப்படின்னு. அப்ப மூணு பேர் ஃபர்ஸ்ட் வந்தாங்க. இது வந்து மாறுவேட போட்டியில லித்திகா, லித்திகா ரெண்டு பிரைஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் பரதநாட்டியம் போனாங்க. அது பரதநாட்டியம் சொல்ல முடியாது, டான்ஸ் அவ்வளவுதான். இதுல பாத்தீங்கன்னா பெரிய பள்ளி கூட வரல, மொத்தம் எட்டு பள்ளிக்கூடங்க, போனது ரெண்டு பள்ளிக்கூடம். அதெல்லாம் ரெண்டாவது பிரைஸ் வந்தாங்க. ஏன்னா இது வந்தது ரெண்டு. ஏன்னா அது வந்து ஒரு கஷ்டமான இது, அது எல்லாராலையும் போட முடியாது பரதநாட்டியம். ஏன்னா அவங்க ஏன் அந்த ஸ்டார்டிங் வச்சாங்கன்னு தெரியல. எங்கேயோ இருக்கலாம், டவுன்ல இருக்கலாம், கிராமத்துல வந்து யாரு போய் பரதநாட்டியம் பசங்களை அனுப்புறாங்க? பரதநாட்டியம் படிக்கிற பசங்க இங்கே படிக்க வைக்க மாட்டாங்க இல்லைங்களா? அது வந்து பஸ்ல தான் போய் படிக்கும், அவங்க தான் அனுப்புவாங்க. ஏன்னா செலவு பண்ண ரெடியா இருக்கிறாங்க. நம்ம வந்து ஏதோ அவங்க தெரிஞ்சது ஆடுறாங்க, அது பெரிய விஷயம் இல்லைங்களா? அவங்களே ரெடி பண்ணி ஆடுறது. மற்ற இதெல்லாம் மேக்கப் பார்த்தீங்கன்னா பயங்கரமா பண்ணி வந்து நான் பாத்தீங்களா மேக்கப் எல்லாம் பாத்தீங்களா, இன்னும் ஒரு கல்யாணத்துக்கு போற மாதிரி பண்ணி வந்துக்கிறாங்க.
ஆமா சார், செம்மையா.
அந்த அளவு அவங்க சிரமப்பட்டு பேரண்ட்டுங்களும் கூட்டின்னு வந்து அவங்க திருப்பி அழைச்சிட்டு போறாங்க. ஒரு சில பேரண்ட் வந்து ஆர்வமா பண்றாங்க. இப்போ அதை வச்சு நம்ம பரவாயில்ல, நம்ம சின்ன பள்ளிக்கூடம் இருபத்தி நாலு பசங்கள்ல மூணு அஞ்சு ஆறு பிரைஸ் நம்ம அடிச்சு வந்துருக்கோம். அது பெரிய விஷயம் தான் நமக்கு. அப்ப பசங்கிட்ட திறமை கண்டிப்பா இருக்குது. நீங்க வாங்கம்மா. அது திரும்ப அதை போட்டோவா மாத்திக்கலாம். அதை அப்படியே போட்டோவா மாத்தி நேரா நில்லு, அங்க பாரு. போட்டோ.